உங்களுக்கு பண மட்டையிலே பண்ணதுலேயே உங்களுக்கு பிடிச்ச வீடியோ, உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட், ஆல் டைம் ஃபேவரட் ஸ்ரீராமுக்கு?
எனக்கு வந்து லேடிஸ் வேஷம் தான்.
ஆ ஓகே.
லேடிஸ் வேஷம் அதான் அதிகமாக பண்ணியிருக்கேன். அதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம் ஹாய்.
ஹாய்
ஹாய் அப்படி பேசணும். அதான் லேடிஸ்.
அதுதான். ஓகே ஓகே, சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க Vaanga Pazhagalaam ஷோக்கு வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே தானே ஸ்ரீராம்?
ம்
பட் சூப்பருங்க, நைஸ் நைஸ். இந்த மாதிரி பண்ணி க்யூட்டா நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கா இந்த மாதிரி இந்த இந்த வாய்ஸ்ல பர்டிகுலரா பண்றதுக்கு?
ம்
கேர்ள்ஸ் தேர்ந்தே வந்திருக்கும் கமெண்ட்.
நிறைய வரும், நிறைய வரும்.
ஆ வரும்.
அப்படி கேக்குறேன்,
ம் வந்திருக்குதான்.
வந்திருக்கு வந்திருக்கு.
என்னை விட நீயே அழகா பேசுறியாடா அப்படின்லாம் ஏதாவது வந்திருக்கா பொண்ணுங்க கிட்ட இருந்து? ம்
நல்லா பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்க, பார்க்க ஆம்பளை மாரி இருக்கீங்க அப்படிலாம் ஒரு கமெண்ட்.
பாக்க
ஆம்பளை மாரி இருக்கிறீங்க.
பார்க்க ஆம்பளை
ஆம்பளை தானே ப்ரோ?
லேடிஸ் வேஷம், லேடிஸ் வேஷம்.
எனக்கு எனக்கு ஒரு செகண்ட் சாக்கு, எனக்கும் தமிழுக்கும் சரியான சாக்கு. பாக்க ஆம்பளை மாதிரி அப்படின்னா அது
ஆ லேடிஸ் வேஷம் போடுவேன்ல.
பாக்குறதுக்கு பொம்பளை மாதிரி இருக்கீங்க, ஆனா ஆம்பளை நீங்க.
ஆமா அப்படி.
அப்படி வரணும்.
அப்படியா? அப்படித்தான்.
பட் கியூட்டுங்க ஸ்ரீராம். ஓகே.